Hello everyone, welcome to O PEN TALKZ. This is Mithra. இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலோட கண்டென்ட் எல்லாம் பெண் விடுதலையும் பாலின சமத்துவத்தையும் சார்ந்து தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ யாழ் தோழர் முன்னாடியே பேசியிருந்த டெமாலிஷ் கிச்சனோட கண்டினியூவேஷன் சீரியஸ் தான். திராவிடர் தளம் அதியசுரன் தோழரோட முன்னெடுப்பு தான் இந்த Demolish Kitchen. இந்த டெமாலிஷ் கிச்சனில் நிறைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளை எல்லாம் இன் டீட்டெயிலாக இனி வர வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். So let's move on to the content of today's video. இந்த டெமாலிஷ் கிச்சனோட கோரிக்கைகளில் ஒன்று தான் சமையல், வீட்டு வேலை, முக்கியமாக குழந்தை வளர்ப்பு. இது எதுலேயுமே பங்கெடுக்காத ஆண்களை சட்டப்படி தண்டிக்கணும் அப்படின்றது தான். ஓகே, ஆண்கள் வீட்டு வேலை, சமையல், குழந்தை வளர்ப்பு இப்படி எதையுமே பங்கெடுக்காம எதுலேயுமே ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது அவ்வளோ பெரிய கொலை குத்தமா? ஏன் இதெல்லாம் பொதுவாக பொண்ணுங்களோட வேலை தானே, சொல்லப்போனால் இதெல்லாம் அவங்களோட கடமை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஜெண்டர் ரோல்ஸை இப்படி ஸ்பெசிஃபை பண்ணி வச்சு பல வருஷங்களாக இந்த சொசைட்டி பொண்ணுங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்டு இருக்கு. சோஷியல் ஸ்ட்ரக்சர், கல்ச்சர், பண்பாடு, கலாச்சாரம் எக்ஸட்ரா இப்படின்ற பேரில். சரி, அப்போ ஜெண்டர் ரோல்ஸ் வந்து பாலின பாகுபாடான்னு கேட்டால் ஆமாம் தான், கண்டிப்பாக அது ஜெண்டர் இன்இக்வாலிட்டி. பொதுவாகவே இங்கே ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு சில இலக்கணங்கள் வகுத்து வச்சுருக்கிறாங்க. அது என்னென்னா ஆண்மை, வீரம் இதெல்லாமே வந்து ஆண்களோட குணங்கள், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, தாய்மை இதெல்லாம் பெண்களோட குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சயின்டிஃபிக்காக இந்த ஆண்மை பெண்மைக்கெல்லாம் எந்த காரணங்களும் கிடையாது. மேபி இதெல்லாமே வந்து பேட்ரியார்கியல் சொசைட்டி வந்து பாப்புலேஷனில் தனக்கு ஈக்குவலாக இருக்கிற சரிநிகர் சமமாக இருக்கிற ஒரு பீப்புள்ஸை வந்து தனக்கு கீழே வச்சுக்கிறதுக்கு கொண்டு வந்த இலக்கணங்களாக கூட இருக்கலாம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், லாஜிக்காக எல்லாரும் யோசிச்சு பாருங்கள். இந்த சமையல், வீட்டு வேலை இது எல்லாமே வந்து லைஃப் ஸ்கில்ஸ், வாழும் கலைகள்னு சொல்லலாம். அப்போது சமையல், வீட்டு வேலை இது எல்லாமே வந்து ஏன் பொண்ணுங்க தான் பண்ணணும், ஆம்பளைங்கெல்லாம் பண்ணக்கூடாதா? ஆம்பளைங்க சமையல் பண்ணால் காய்கறியெல்லாம் வேகாதா? இல்லை வீடு கூட்டினா தூசியெல்லாம் போகாதா? யார் பண்ணாலும் வேலை வேலை தானே. இதெல்லாம் சர்வைவல்காக செய்கிற விஷயங்கள். இப்போ சர்வைவல் ஸ்கில்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது நல்லது தானே. முன்னாடி ஐ மீன் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே பெண்களை இந்த ஆணாதிக்க சமுதாயம், பேட்ரியார்கல் சொசைட்டி படிக்க விடலை, வேலைக்கு போக விடலை. ஸோ அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடையாது ஒன்று. ஸோ அவங்களுக்கு அதுக்கான வேலைகளெல்லாம் நீங்கள் வகுத்து வச்சுருந்தீங்க, பெண்களுக்கு இதெல்லாம் பெண்களோட வேலை அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போது ட்ரெண்டு மாறிடுச்சு, பொண்ணுங்கள்லாம் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஏன் வெளியிலையும் போய் அவங்க அவ்வளோ வேலை பார்த்துட்டு வந்து வீட்டிலையும் எல்லா வேலையும் அவங்களே செய்யணும். ஏன் இந்த வீட்டு வேலைகளை ஆண்கள் பகிர்ந்துக்கிட்டா என்ன?
Okay, moving on to next கோரிக்கை. இந்த சோகால்டு ஹவுஸ் ஒய்ஃப் பொண்ணுங்களெல்லாம் வந்து குற்றவாளிகளாக அறிவிக்க சொல்கிறது தான் இந்த கோரிக்கை. கண்டிப்பாக இதை வந்து வரவேற்கப்பட வேண்டிய கோரிக்கை தான். ஏன்னா இந்த சோகால்டு ஹவுஸ் ஒய்ஃபாக வாழ்கிற கிராஜுவேட் பொண்ணுங்க வீட்டிலோட இருந்துக்கிறதுனால வெளியே வந்து வேலை பார்க்கணும், வேலைக்கு போகணும், வெளியே எக்ஸ்போஷர் ஆகணும்னு நினைக்கிற பொண்ணுங்களுக்கும் கெட்ட பேர் தான் வருது. ஒன்று, மற்றவங்களுக்கு இவங்க வந்து ராங் எக்ஸாம்பிளாக இருக்கிறாங்க. ஓகே, இப்போ பொண்ணுங்களுக்கு நான் ஒரு கொஷின் கேட்குறேன். படிச்சுட்டு நீங்களாம் ஏன் ஹவுஸ் ஒய்ஃபாக வாழணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கான காரணம் என்ன? இப்போ நான் ஏன் இதை கேட்குறேன்னா, என் கூட படித்த பொண்ணுங்களில் இப்போ எத்தனை பேர் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். அதுக்கு தான் படித்த கிராஜுவேட் பிள்ளைங்களாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இப்போ இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த ஹவுஸ் ஒய்ஃப் டெசிக்னேஷனில் இருக்க பொண்ணுங்கள்லாம் நீங்கள் விரும்பி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அலோவ் பண்ணலன்னு வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்தாலும் சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டு வருது. எப்பயுமே நம்மளோட உரிமைகளுக்காக நம்ம தான் பேசணும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம படித்த படிப்புக்கு நம்ம ஒரு வேலை பார்த்து நம்ம கையில் வந்து ஃபினான்ஷியலி நம்ம ஃப்ரீடமாக இருந்தால் தான் நமக்கு அது சுயமரியாதையை கொடுக்கும். ஸோ நோ மேட்டர் ஆண்கள் பெண்கள், ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் is must. இதுக்கு தான் பெரியார் 50 வருஷத்துக்கு முன்னாடியே கம்யூனிட்டி கிச்சன்ற ஒரு விஷயத்த இனிஷியேட் பண்ணி பேசியிருக்கிறாரு. பெண்கள் வந்து வேலைக்கு போகணுன்னா அவங்க வீட்டு வேலை பழு குறையணும். ஸோ பழு குறைஞ்சா அவங்க ஈஸியாக வெளியே போய் நல்லா வேலை பார்ப்பாங்க, சம்பாரித்து சுயமரியாதையோட சுதந்திரமாக வாழ்வாங்க தான். ஓகே, இப்போது Demolish Kitchen ஏன் அவசியம்? ஏன்னா Demolish கிச்சன்ற கான்செப்ட்னால வெறும் சமையலறை மட்டும் ஒழிக்கப்படாது. இதில் ஜாதி, மதம், ஆண், பெண் இப்படி எல்லா பாகுபாடுமே அழியும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு சீக்கிரமாகவே கம்யூனிட்டி கிச்சன்ற ஒரு கான்செப்டை வந்து இனிஷியேட் பண்ணால் நல்லாயிருக்கும். That's it for this video. We'll see you next. Until then, bye all. Do watch, like, share and subscribe to O PEN TALKZ.